தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, எதுவுமே செய்ய மாட்டாங்க. சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, நேரத்தை வீணடிப்பார்கள். ஏன்னு கேட்டா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா அப்படிம்பாங்க. இது என்ன பண்ணலாம்னா, எதுவுமே செய்யாமல் இருப்பதை விட எதையாவது செய்யும் பொழுது ஏற்படும் தவறுகள் உங்களை சீர்படுத்தி முன்னுக்கு கொண்டு செல்லும். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இது என்ன தவறு, ஏன் இந்த தவறு பண்ணோம், இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும், பாடங்கள் கற்றுக்கொள்வதற்காகத்தானே நாம் பிறப்பெடுத்து வந்திருக்கிறோம் இல்லையா அப்படின்னு. ஒருபோதும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்பிக்கையை இழக்காதீர்கள் அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டா என்ன பண்ணுவோம், என்னால முடியாது, எனக்கு வராது, எனக்கு தெரியாது, நான் நல்லா பேச முடியாது, நான் என்னால படிக்க முடியாது, எவ்வளவோ விஷயங்கள். அதனால ஒரு அடி முன்னெடுத்து வைப்பதற்கு நாம் மிகவும் பயப்படுகிறோம். இது தவறு. நம்ம நம்பிக்கையோட முயற்சி செய்து, முயற்சி என்பது நம்மிடம் இருக்கு. அப்ப முயற்சி செய்து நம்பிக்கை இழக்காமல் நம்பிக்கையோடு நாம் என்ன பண்ணணும்னா, நிறைய விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். ஏன்னு கேட்டா வாய்ப்பு வரும்பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கான அதிசயம் காத்து கொண்டிருக்கிறது. குழப்பமடைய வேண்டாம். நம்பிக்கையோடு போராடுவோம், நம்பிக்கையோடு நிறைய விஷயங்கள் செய்வோம். வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல ஒரு தியானம் செஞ்சு, தியானம் நல்ல முறை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வேணும். இந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது ஒரு நாளும் நாம் தியானத்தை விட மாட்டோம். தொடர்ந்து தியானம் செய்வோம், நம்பிக்கையுடன் வாழ்வோம். அதிசயங்கள், வரவேற்கத்தக்க அதிசயங்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றன. வரவேற்போம் அதை. நன்றி.